வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோவில் பிறந்த நேரம் தெரியாமல் ஜாதகம் பார்ப்பது எப்படி என்று பார்ப்போம். ஜாதகம் என்பது ஒரு நபரின் பிறந்த நேரத்தின் அடிப்படையில் வானியல் கணிப்புகளின் விளக்கமாகும். ஒருவரின் வாழ்க்கையைப் பற்றி அறிய இது ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். ஆனால் பிறந்த நேரம் தெரியாவிட்டால் என்ன செய்வது? கவலைப்பட வேண்டாம். பிறந்த நேரம் இல்லாமலும் ஜாதகம் பார்க்க சில வழிகள் உள்ளன. அந்த முறைகளைப் பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். பிறந்த நேரத்தின் முக்கியத்துவம். ஜாதகத்தில் பிறந்த நேரம் மிக முக்கியமானது. லக்னம் எனப்படும் ஜென்ம ராசியை தீர்மானிக்க இது உதவுகிறது. லக்னம் உங்கள் ஆளுமை, உடல் தோற்றம் மற்றும் வாழ்க்கையின் பொதுவான கண்ணோட்டத்தை பிரதிபலிக்கிறது. ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் லக்னம் மாறுபடும் என்பதால் துல்லியமான கணிப்புகளுக்கு சரியான பிறந்த நேரம் அவசியம். பிறந்த நேரம் இல்லாமல் ஜாதகம் பார்க்கும் முறைகள். பிறந்த நேரம் இல்லாமல் ஜாதகம் பார்க்க சில வழிகள் உள்ளன. ஒன்று, பிரசன்ன ஜோதிடம். இது ஒரு பண்டைய இந்திய ஜோதிட முறையாகும். ஜாதகம் பார்க்க விரும்பும் நபர் கேட்கும் கேள்விக்கான பதிலை கணிக்க இது பயன்படுகிறது. கேள்வி கேட்கப்பட்ட நேரத்தை வைத்து ஒரு ஜாதகம் கணிக்கப்படுகிறது. அந்த கணக்கீடுகளின் அடிப்படையில் பதில் அளிக்கப்படுகிறது. ரெண்டு, பெயர் ஜோதிடம். இந்த முறையில் நபரின் பெயரின் அடிப்படையில் கணிப்புகள் செய்யப்படுகின்றன. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட எண் மதிப்பு உள்ளது. இந்த மதிப்புகளை கூட்டி அதிலிருந்து வரும் எண்ணின் அடிப்படையில் பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஆம், சந்திர ராசி. பிறந்த நேரத்தை வைத்து லக்னத்தை கணிக்க முடியாவிட்டால் சந்திர ராசியை வைத்து ஜாதகம் பார்க்கலாம். சந்திரன் இருக்கும் ராசியே சந்திர ராசி. இது மனநிலை, உணர்ச்சிகள் மற்றும் உள் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. நான்கு, கைரேகை ஜோதிடம். கைரேகைகளை வைத்து ஒருவரின் குணாதிசயங்கள் மற்றும் எதிர்காலத்தை கணிக்க முடியும். ஒவ்வொரு முறை பற்றிய விளக்கம். ஒன்று, பிரசன்ன ஜோதிடம். கேள்வி கேட்கப்படும் நேரத்தை வைத்து ஜாதகம் கணிக்கப்படுகிறது. கேள்விக்கான பதிலை துல்லியமாக கணிக்க முடியும். சிக்கலான கணித சூத்திரங்கள் மற்றும் அனுபவம் தேவை. இரண்டு, பெயர் ஜோதிடம். பெயரின் முதல் எழுத்து மற்றும் கூட்டு எண்ணின் அடிப்படையில் கணிக்கப்படுகிறது. எளிமையான முறை, ஆனால் துல்லியம் குறைவாக இருக்கலாம். பெயரின் அர்த்தம் மற்றும் அதிர்வுகளை புரிந்து கொள்வது அவசியம். த்ரீ, சந்திர ராசி. சந்திரன் இருக்கும் ராசியை வைத்து பலன் சொல்லப்படுகிறது. உணர்ச்சிகள், மனநிலை மற்றும் உள் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. லக்னத்தைப் போல் துல்லியமானது அல்ல. நான்கு, கைரேகை ஜோதிடம். கையில் உள்ள ரேகைகளை வைத்து கணிக்கப்படுகிறது. ரேகைகளின் ஆழம், நீளம் மற்றும் வடிவத்தை வைத்து பலன் சொல்லப்படுகிறது.
சிறந்த நிபுணத்துவம் தேவை. எந்த முறை சிறந்தது? ஒவ்வொரு முறைக்கும் அதன் சொந்த பலம் மற்றும் பலவீனங்கள் உள்ளன. துல்லியமான கணிப்புகளுக்கு பிரசன்ன ஜோதிடம் சிறந்த தேர்வாக இருக்கலாம். இருப்பினும் இது அனுபவம் மற்றும் நிபுணத்துவம் தேவைப்படும் ஒரு சிக்கலான முறையாகும். பெயர் ஜோதிடம் ஒரு எளிய முறையாகும், ஆனால் அதன் துல்லியம் குறைவாக இருக்கலாம். சந்திர ராசி மற்றும் கைரேகை ஜோதிடம் ஆகியவை மற்ற பயனுள்ள முறைகள். பிறந்த நேரம் தெரியாதவர்களுக்கு ஜாதகம் பார்க்க பல வழிகள் உள்ளன. ஒவ்வொரு முறைக்கும் அதன் சொந்த தனித்துவமான அணுகுமுறை உள்ளது. உங்கள் தேவைகள் மற்றும் விருப்பங்களுக்கு ஏற்ப ஒரு முறையை தேர்வு செய்து பலன் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி.